ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ஆவணி மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளானது வருதுங்க. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்து மாறுங்க. இப்படி மாறக்கூடிய தலையெழுத்து ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுது, என்ன மாதிரி பலன்கள் அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா சிம்மம் ராசி நேயர்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி பௌர்ணமியோட சிறப்பை பத்தி தெரியாதவங்க முதல்ல இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி தினம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இரண்டு தினங்கள் ரொம்பவே முக்கியமான தினம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதி சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக பரவி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா தெய்வங்களின் பக்கம் அதிக சக்தி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ வழிபாட்டுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு இந்த நாள்ல சொல்லப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா சக்தி வழிபாடு என பிரித்து வைத்திருக்கின்றன. அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லும்போது இது முன்னோருக்கு உரிய நாள், அதே மாதிரி பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது தெய்வத்திற்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு ஆவணி பௌர்ணமி நாள்ல திருவண்ணாமலை போன்ற மலை கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல இந்த பௌர்ணமி நாள்ல சக்தி நாராயண பூஜை, சக்தி கலச வழிபாடு இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில அதிக நன்மைகள் கிடைக்கலாம். உங்களுடைய தொழில இரு மடங்கு லாபமும் இதனால உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை, இந்த பூஜையும் இந்த சிறப்பான ஒரு பௌர்ணமி தினத்துல நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். யாருக்கெல்லாம் சந்திரனுடைய நீட்சியில் இருக்கிறதோ அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி வழிபாட்டை மாதம் தோறும் செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க.
அதே போல கல்வி கற்பவர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாடு செய்து வரும் பொழுது உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த ஆவணி பௌர்ணமினால கட்டாயம் பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நாள்ல நெல்மணிகளை வாங்கி பூஜை அறையில வைக்கணுங்க. இந்த நெல் மணிகள் உங்களுக்கு கிடைக்கலைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பா இது கிடைக்குங்க. இந்த நெல்மணிகளை வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில் வைத்து உங்க கைகளால பார்த்தீங்கன்னா ஒரு பிடியை மட்டும் எடுத்து வைக்கணுங்க. யாருக்கெல்லாம் அதிக கடன் சுமை இருக்கிறதோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆவணி பௌர்ணமினால ஒரு கைப்பிடி நெல்மணியை நீங்க பூஜை அறையில் வணங்கி கொள்ளலாங்க. இந்த ஒரு பிடி நெல்மணியை வைப்பதன் மூலம் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அளவில்லாத பணத்தை உங்களுக்கு கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையும் குறைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்திரனுக்கு உரிய இந்த நெல்மணியை நீங்க வாங்கி வைக்கிறதுனால கண்டிப்பா சந்திரனோட பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்குங்க. அதனால கண்டிப்பா இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்து பாருங்க. இந்த மாதிரி ஆவணி பௌர்ணமினால இந்த விஷயத்தை நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கே ஒரு திருப்பு முனையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆவணி மாதத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு சிம்மம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே சிம்மம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட ஒரு குணம் கொண்ட நபரா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அவரோடு பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் இணைந்து கூட்டு கிரக யோகத்தை உருவாக்குகின்றனர். குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவது உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. இதனால பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். தன்னம்பிக்கை துளிர்விடும். தனித்து இயங்குபவர்கள் பொருளாதார முன்னேற்றம் காண்பீங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். ஆவணி ஒன்னாம் தேதி கடக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் சுக்கிர பகவான். தொழில் ஸ்தானாபதியான சுக்கிரன் விரய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழிலில் மாற்றம் மற்றும் உத்தியோக மாற்றம் ஏற்பட அதிக வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க.
அதே போல வாடகை கட்டிடத்தில் இயங்க தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன் வருவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட மாறுதல்கள் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் வேலை பார்க்கும் சூழ்நிலைகளும் ஏற்படும். அதே போல ஆவணி இரண்டாம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்திற்கு வரும்பொழுது பொருளாதாரம் விருத்தி ஆகலாம். இடம் வாங்குதல், வீடு வாங்குதல், மனை கட்டி குடியேறும் அமைப்பு இது எல்லாமே உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இந்த நாட்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல தனஸ்தானத்தில் செவ்வாய் உலா வரும் பொழுது பூமி விற்பனையானாலும் பங்கு சந்தையாலும் லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் சகோதர வழி சச்சரவுகள் மாறி பாக பிரிவினைக்கு வழி பிறக்கலாம். சனி பகவான் ஆவணி ஏழாம் தேதி மகர ராசிக்கு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். வாக்கிய கணித ரீதியாக வரும் இந்த மாற்றம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க. கண்டக சனியில் இருந்து விடுபடுவதால் கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும். இடம், பூமி சேர்க்கை, இல்லத்தில் சுப காரியங்கள், தொழில் முன்னேற்றங்கள், உத்தியோகத்தில் சம்பள உயர்வு போன்றவை திருப்திகரமாக அமையும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளும் செல்வாக்கும் அதிகரிக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு தடைப்பட்ட காரியங்களை தகுந்த விதத்தில் செய்து முடிப்பீர்கள். சிம்மத்தில் சஞ்சரித்து வரும் புதன் ஆவணி பதினைந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் வக்ர நிவர்த்தியாவது உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்க போகுது. பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீர்கள். பஞ்சாயத்துக்குள் சாதகமாக முடியலாம். வியாபார போட்டிகள் அகலும். தொழில் வெற்றி நடை போட போகிறது. எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு அகலும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் தானாக வந்து சேரலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொன்னான நேரமாக இந்த நாட்கள் கண்டிப்பா இருக்குங்க. தொழில் செய்பவர்கள் விரும்பியபடியே லாபத்தை அடைவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகள் மகத்தான பலனை பெறுவீங்க.
பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சரளமாக அமையலாம். சொத்துகள் வாங்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பணிபுரியும் இடத்தில் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் நிறத்தை சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு சிம்மம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.